ஏன்னா எங்கள் அம்மாட்ட நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லை, நம்ம பிள்ளைக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்குன்ற ஒரு கொடுக்க முடியலையன்ற கில்ட்டி இப்போ வரையுமே எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இருக்கு.
ம் ஏன்டி இப்போ அழுகுற? ஏன்டி? ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு நினச்சி ப்ராங்குன்னு நினைக்க வேணாம். ஒரு Surprise. நாளைக்கு எங்களுடைய வீட்டு மகாராணிக்கு வந்து பிறந்தநாள். அதனால் வந்து அவருக்கு வந்து பிடிச்ச விஷயத்த வந்து நான் கூட சொல்லியிருந்தேனே, பிறந்தநாள் கண்டிப்பாக உனக்கு திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு. இந்த சர்ப்ரைஸில் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்கும் எனக்கு தெரியலை. ஆனால் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அது. அது நல்லா தெரியுது எனக்கு. எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் என் தங்கச்சி கூட அண்ணி அதை கொடுங்க நீ நான் போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னா தர முடியாது அப்படின்ட்டா. அவ்வளோ பிடிக்கும் அவளுக்கு வந்து. அந்த விஷயத்தை தான் நான் திருப்ப போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக யார் பார்க்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
மேடம் கிளம்பியாச்சா? நம்ம சேல்ரி வீடியோ சொல்லியிருந்தோம்.
என்ன விளாக் மாதிரி எடுக்கிற?
ஆமாம், சேல்ரி வீடியோ எடுக்கணும்னு சொன்னோம்.
என்னமான்னு கேட்டு வருவேன்னு நினைச்சேன், இன்னும் இப்படி எடுத்துக்கிட்டு வர.
கண் நம் நம்ம வீடியோ எடுக்கலையா? எல்லாரும் சே ஏ இதில் ஒரு விஷயமே இருக்குடி, இதில் ஒரு விஷயம் இருக்குடி.
நீ என்னமான்னு கேட்காம இப்படி எடுத்துக்கிட்டு இருக்கடா மாத்தி.
உனக்கு ஒரு Surprise, பிறந்தநாள் Surprise.
என்ன விஷயம்?
நாளைக்கு உங்களுக்கு பிறந்தநாள் இல்லை? என் கூட வந்து அஞ்சாவது பிறந்தநாள், அது நாலாவது பிறந்தநாளா?
அஞ்சு fifth birthday, twenty seventh birthday.
அஞ்சாவது பிறந்தநாள். எல்லாத்துக்குமே ஒன்று பண்ணியாச்சு. எனக்காக நிறைய விஷயத்தில் கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் இந்த விஷயத்துக்காக உனக்கு இது வந்து நான் வந்து கிளி கிளியா குழி குழியா எப்படி சொல்கிறேன்னு தெரில. ரொம்ப ஆ கோல்டு தான் வாங்கியிருக்கேன்.
கோல்டா கோல்டு வாங்கிருக்கியா?
உண்மையிலே கோல்டு வாங்கியிருக்கேன்.
நம்ப மாட்டேன், பிராங்க் பண்ணுவேன். ஒரு தடவை ஊருக்கு போகும்போது கரெக்டா பிராங்க் பண்ணல.
ஏ அதே மாதிரி ஊருக்கு போகிறனால நான் அப்படி சொல்லலை. உண்மையிலே வந்து உனக்கு கோல்டு வாங்கியிருக்கேன். நல்லாயிருக்கும் பாரு. அது இந்த ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன
இந்த Surprise வந்து வேற மாதிரி இருக்கும் உனக்கு, வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த விஷயத்த நீ வந்து யாருக்குமே விட்டு கொடுக்கவும் மாட்டேன், யாருக்கிட்டையும் கொடுக்கவும் மாட்டேன்.
ஏ நிறைய Surprise
அது ஒன்று ரொம்ப உனக்கு எப்படி சொல்றது, உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். அது தேடி சும்மா தாலி செயின் தாலி செயின் பதினொன்று பதிமூணு பவுன் கேட்டிருக்கேன், எங்கிட்டு போகிறதுண்ணா?
அப்படியா? தாலி செயின் தான் நானும் தானே இருக்கு.
நல்லா இருக்கும் அது பாரு. ஆனால் அந்த ரூமில் இருக்கு, தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கோ.
ஏ போடா, நீ எடுத்து குடுறாமா.
ஏ தேடல தேடல தேடினதால நல்லா இருக்கும். தேடி எடுத்துக்கோ, தேடி எடு.
நாங்க இப்போ வந்து நாளைக்கு நாளை கழிச்சுலாம் ஒரு சரியான வீடியோ வந்துட்டே இருக்கு.
ஆமாம்
அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான வீடியோ. பர்த்டேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கொண்டாட போகிறது கிடையாது, வெளியூருக்கு போகிறோம். அங்கே போய் கொண்டாட போகிறோம்.
ஆமாம்,
பார்க்கலாம் இது எப்படி இருக்கு அப்படின்றத. இது என்ன வீடியோன்னு எனக்கு தெரில. ப்ராங்காக இருந்துச்சுன்னா நான் வந்து சத்தியமாக டென்ஷன் ஆயிரும், இப்பயே சொல்லிடுறேன். ஏன்னா பிறந்த நாள்னு சொல்கிறேன். நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், இப்படி கஷ்டப்படுத்தக்கூடாது.
கோவப்படாதீங்க,
சத்தியமாக
ப்ராமிஸ்.
ப்ராங்க் கிடையாது.
ப்ராங்க் இல்லை, சத்தியமாக ப்ராங்க் கிடையாது.
சத்தியம் பண்ணிருக்காருமா? ஏமா சத்தியம் பண்ணு?
உன் மேலே சத்தியமாக வந்து ப்ராங்க் இல்லை, கோல்டு தான்.
கோல்டு தான். என்ன அழிச்சிட்டு போற? சத்தியம் பண்ணு.
ஏ சி கருமம், சத்தி ப்ராமிஸ் ரீ.
திருப்பி அழிக்கிற.
ஏ கருமம், சின்ன பிள்ளை மாதிரி, நைன்டி கிட்ஸ் மாதிரி, லூஸ் மாதிரி.
நைன்டி கிட்ஸ் தான் நானு. அதான் அழிச்சிட்டு போறேன்னா நான்
நைன்டி கிட்ஸா? நீ வந்து seventy kids D, seventy kids.
செத்துருவேன். Ninety kids. சரி, எங்க இருக்குன்னு சொல்லு.
தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கோ. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு த்ரீ ஃபோர் பீஸ் தான் இப்போதைக்கு என் கையில இருக்கு. வேணும்னா நம்ம ஸ்டாக் எடுத்து தான் கொடுத்துட்டு இருக்கோம். வேணும்னா நம்மளோட ஆமா அதுதான் ஒண்ணு.
இதில் ஜிகரா இருக்குது, இதில் ஜிகரா இல்லை.
நல்லா இருக்கும். ஆனால் கலெக்ஷன் சூப்பராக நான் கட்டின மாதிரி தான் இது இருக்கும். சூப்பராக ரிச் பல்லு நம்மளுக்கு கொடுக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, கண்டிப்பா டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க.
தேடுங்க தேடுங்க தேடுங்க, தேடுப்பா.
பீரோல இருக்கா?
பீரோல இருக்கா, அங்கே இருக்கா, இங்கே இருக்கா, நம்மளை போட்டு கொண்டுக்கிட்டு.
ஏன் டப்பா தான் இருக்கு. எங்கடா
தேடுடி, பீரோல மட்டும் தேடினா இல்லை, தேடு, மெத்தையை தேடு, தலைவணி தேடு, அங்கிட்டு தேடு, இங்கிட்டு தேடு.
உள்ளலாம் தூக்கியே பார்க்க முடியாது என்னால.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வைக்க மாட்டேன்.
எனக்கு ஒரு வேட்டையை பிடிச்சிரு.
உனக்கு ரொம்ப பிடிச்சதுல, யாருக்குமே விட்டு கொடுக்காததுல, ரொம்ப கஷ்டப்பட்டேன் இல்லை.
அப்படியா?
ஆமால, எனக்குன்னு ஒரு ஒரு பொருள் கூட வாங்காமல் அதை செஞ்சுருக்கேன்.
இதுக்குள்ள இருக்கா?
கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு அதை நான் சேமிச்சு.
வானங்கடா, நீயே ஒரு க்ளூ குடுறாரா ப்ளீஸ்.
எந்த குழுக்கு?
தேட முடியல.
கருப்பு கலர், கருப்பு கலருக்குள்ளே வச்சிருக்கேன்.
கருப்பு கலர் என்ன இருக்கு? Dressing table.
நானே சொல்லிடவா? நானே சொல்லிடவா?
எங்க
இந்த இருக்குடி, இதுக்குள்ளே பாரு பவுடி. அதில் பேர் தப்பாத, அங்கே போய் திறந்து பார்,
புதுசா? பிராங்க் இல்ல.
திறந்து பார், திறந்து பார், திறந்து பார்.
பிராங்க் மட்டும் பண்ணுன்னு எனக்கு தெரிஞ்சுச்சுன்னா கொலை வெறி ஆயிருவேன்.
Okay okay.
புரியுதா?
எப்படி நான் என்ன சொல்லியிருந்தேன் பிறந்த நாளுக்கு? ஏ ஏன்டி அழுகுற? ஏ எதுக்குப்பா அழுகுற? காட்டு காட்டு காட்டுறி. இப்போ எதுக்கு அழுகுற? ஏ ஏன்டி அழுகுற லூசு? ஏய் உண்மைதாண்டி, எப்படி இருந்தாலும் நம்ம தாண்டி பண்ணணும். அதுக்கு தாண்டி ரொம்ப நாள் இல்லை, ஃபீல் பண்ணாத. சரி விடு, ஃபீல் பண்ணாத. காமி காமி ஓப்பன் பண்ணு. ம் நாங்கள் வீட்டுக்காக வச்சிருந்தது. இப்போ எதுக்கு அழுகுற? அழுகாத.
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு எங்ககிட்ட இருந்து போய்.
இப்போ எதுக்கு அழுகுறேன்னு கேட்டேன்.
இது என்னோட ஃபேவரட், எங்கள் அம்மாவோடது இது. இதை நான் வந்து யாராச்சும் ஃபோட்டோ கிட்ட கூட கொடுக்க மாட்டேன், ஏன்னா இது என்ன மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லி நான்
ஏன் இப்படி அழுகுற? லூசு மாதிரி பண்ணுறது இதுதான் நான் எதுவுமே பண்ணுறேன்.
என் வீட்டுக்காக தான் வச்சேன். இருந்தாலுமே
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, ஒரு வருஷத்துக்கு மேலே.
ராமனுக்கு என் நகை எந்த நகையும் வைக்கிறதுல இஷ்டமே இருக்காது. வைக்க வேணாம் வைக்க வேணாம், ஏன் நகை ஏன் எனக்கு என் தாலி செயின் முதற்கொண்டு நான் வைக்கணும்னு நினப்பேன். ஆனால் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எனக்கு போட்டது.
டே சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்காம சொல்லடி, பேசுடி. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறான். இந்த செயின் வந்து ரொம்ப அவளுக்கு ஃபேவரெட்டு. அக்கா இது பித்தாளை இல்லை கோல்டுப்பா. அவள் போட்டிருப்பா பாருங்க, கல்யாணத்தில் போட்டிருப்பா, எல்லாத்துலேயும் போட்டிருப்பா. வீட்டுக்காக வச்சு
நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த நான் கல்யாணம் பண்ண புதுசில் என்கிட்ட வந்து இப்போ சேலையை நீங்கள் என்கொயரி பண்ணுற மாதிரி இந்த சேலை இந்த இந்த செயினோட ஃபோட்டோ நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா நாங்கள் பண்ணணும்க்கா.
இந்த சொல். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த செயினை நிறையா பேர் கேட்டீங்க. இந்த ராம் செயினை வந்து
எப்படி சொல்கிறது, இது எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு எங்கள் அம்மா கொடுத்தது. எல் எனக்கு அழகா இருக்கும் ஆக்சுவலி இந்த இது.
போடுறீ போடுறீ, அதுக்கு தானடி எடுத்துரும்.
இன்னைக்கு போட மாட்டேன், நான் பிறந்த நாள் அப்போ போடுறேன். இதனால தான் உண்மையிலே சொல்லணும்னா இப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அப்போ அப்போ வந்து இது எனக்கு வந்து இதை நான் யார் கழுத்துலையுமே அவ்வளோவா பார்த்தது கிடையாது இந்த மாதிரி டிசைனு. இப்போ பார்த்துக்கிறேன்னா என்னன்னு தெரியல. நான் இதுக்கு முன்னாடி நான் இப்போ வரையும் நான் இந்த மாதிரி செயின் நான் யார் கழுத்துலையும் யார் கழுத்துலையாச்சும் இந்த மாதிரி செயின் நான் பார்த்தேன்னா எனக்கு உடனே அழுகு வந்துடும். ரீசெண்டாக நம்ம ஒரு மேரேஜில் போய் அழுது இல்லை, எங்கேயோ ஒரு மேரேஜ் போயிருந்தப்ப இதை விட இதை மாதிரி நான் வேற டிசைன் அது, ஆனால் கழுத்த மாதிரி போட்டு அதை பார்த்தோன்னே எனக்கு அழுகு வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்காக.
ஆமாம், அது வேற மாதிரி. ஆனால் இது கழுத்தை ஒட்டி இதே சைஸு.
ஏன்னா என்ன நான் இதை வைக்கவே கூடாதுன்னு நினைப்பேன்.
இன்னும் ஒரே ஒரு கார்டு இருக்குது, அது சீக்கிரமாக திருப்பிடுவேன், பயப்படாத. இன்னும் ஒரு ரெண்டு மாதம். இதுதான் இப்போ திருப்ப முடிஞ்சுச்சு. எங்கள் அம்மா ஆனால் காலைல கண்டுபிடிச்சிச்சு பார்த்தியா, நகை திருப்பிருக்கியான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு.
ரொம்ப பா இந்த வீடு கட்டுறக்குள்ளேயும் எவ்வளவோ நிறைய விஷயங்கள் இழந்துட்டோம். அதில் முக்கியமான ஒன்றுனா நகையை இழந்தோம். எங்ககிட்ட எங்கள் அம்மா எனக்கு அவ்வளோலாம் போடலை, நிறைய போட்டாங்க, அவ்வளோ போட்டாங்க இவ்வளோ போட்டாங்கலாம் பந்தாலாம் கிடையாது. ஒரு பதினஞ்சு பவனுக்குள்ளதான் எங்கள் அம்மா எனக்கு போட்டாங்க. அதுக்கு ஈக்குவல் எங்கள் அத்தை மாமாவும் எனக்கு பதினஞ்சு பவன் கிட்ட எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து போட்டாங்க.
அதுல வந்து எனக்கு இந்த நகை வந்து என்னால மறக்க முடியாது. எங்க அம்மா எங்க அப்பா எங்க அப்பா வந்து கொத்தனார் வேலைக்கு போய், எங்க அம்மா சித்தாள் வேலைக்கு போய் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க மூணு பேர், இப்போ மூணு மூணு பிள்ளைங்க இப்ப ஈஸியா க இப்ப வந்து பொருளாதாரம் வந்து இப்ப கூடிருச்சு.
இப்போ
அதனால வந்து இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. மூணு பொம்பளை பிள்ளைங்க அசால்ட்டா பண்ணு. அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா எங்க அம்மா எப்படிதான் இந்த ஒரு பையனை பையனை வச்சுக்கிட்டே எங்களால மெயின்டைன் பண்ண முடியல. இந்த மூணு பொம்பளை பிள்ளைங்களை ஊர் தப்பா பேசுமா, உலகம் தப்பா பேசுமா அப்படின்லாம் தெரியாம ஒவ்வொரு பொட்டு எங்க அம்மா, எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மாவுக்கு வந்து இதுவரை தாலி செயினோ செயினோ ஒரு கொலுசு, வெள்ளி கொலுசு கூட நான் போட்டு பார்த்ததே கிடையாது.
ம் ஏண்டி இப்போ அழுகுற? எப்படி குழந்தை மாதிரி அழு பிதுக்கி பிதுக்கி அழுகுறாள். ஏய் எதுக்கு இப்போ அழுகுற? விட்றி.
நான் எந்த அளவுக்கு என் நகையை வச்சு ஃபீல் பண்ணனோ அதை விட எங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணது ரொம்ப அதிகம்.
நகை வச்சுட்டு நாங்கள் கஷ்டப்பட்டது
ஏன்னா எங்க அம்மா எங்க அம்மா நான் அவ்வளவெல்லாம் போடல, அதையுமே என் புள்ள வச்சிருச்சே பாவம் அப்படின்னு சொல்லி, நான் நல்லா இரு எங்க அம்மா நல்லா இருந்தா நான் உனக்கு நல்லா பண்ணிடுவேனே, என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லி இந்த வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபெக்ட் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எனக்காக போட்டாங்க.
ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம்.
ஏன்னா எங்கள் அம்மாட்ட நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லை, நம்ம பிள்ளை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்குன்ற ஒரு கொடுக்க முடியலையன்ற கில்ட்டி இப்போ வரையுமே எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இருக்கு. ஆனால் அதுக்கு அதை விட அதிகமான எஃபெக்ட் வந்து இந்த வீட்டுக்காக போட்டிருக்கு. இப்போ எனக்கு இதை பார்த்த உடனே எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு.
எதுக்கு அழுகுற? வாங்கி கொடுத்த சந்தோஷப்படுற பைத்தியம்.
சந்தோஷம் இருக்குடா, சந்தோஷத்துல தான்டா கண்ணீர் வருது.
கண்ணீர் வருது. அதை காட்டு. அதை அது அதுவும் லாங் செயின்.
இது வந்து என் புருஷனோட ஃபேவரட் செயின். இது வந்து ராம் இதை என் கழுத்துல போட சொல்லி அழகு பார்ப்பேன், ராம இதையே போடு, இது மாதிரி போடு. அதனால தான் நான் லாங் செயின் அதிகமாக போடுவேன்.
அந்த பட்டர்ஃப்ளை செயின் எல்லாம் கேட்டிங்களா, அது பூராமே வந்து பித்தாளை.
அது ஃபுல்லாமே என் புருஷனுக்கு பிடிச்ச செயின்.
இதுதான் வந்து ஒரிஜினல், இதுதான் வந்து தங்கம், இதுதான் நல்லாயிருக்கும்.
இதை இதை மாதிரி லாங்காக எடுத்து தரணும்னு ஆசை. இந்த மாதிரி செயின் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ராமனோட நான் கிராண்டாக போட்டுட்டு இருப்பேன், அதெல்லாம் ராமனுக்கு பிடிக்காது. நான் சிம்பிளாக போடுறதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் சொல் எடுத்தோடனே சொல்கிறேன், இது என் புருஷனோட ஃபேவரட் செயின். இது எப்படி என்னோட உயிர் செயினோ அந்த மாதிரி இது என்னோட என்னோட புருஷனோட ஃபேவரட் செயின்.
இந்த ஒரு கார்டு இருக்குது, அதையும் சீக்கிரம் பண்ண டூ மந்த்தில் கண்டிப்பாக திருப்பி தரேன்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
திருப்பிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
இது இந்த மாதிரி எங்கள் அம்மா மூணு பொம்பளை பிள்ளைகளை வளர்த்து, மூணு பொம்பளை பிள்ளைகளுக்கு பதினஞ்சு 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 பவன் நகையை போட்டு, மதுவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ரொம்ப கஷ்ட மது கல்யாணம் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு எங்கள் அம்மா. அப்போ மதுவுக்கு மட்டும் கம்மியாக போட்டாங்க. ஓரளவுக்கு எங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிட்டாங்க.
அதான் இந்த நகையெல்லாம் வைக்கும் போது என்ன என்னை விட கஷ்டப்பட்டது எங்கள் அம்மா தான். இருந்த நகையும் வச்சுட்டுமே என் பிள்ளைக்கு ஒன்று கொடுத்து என்னால் உதவ முடியலையே, இடம் இருந்தாலும் வித்தாது என் பிள்ளைகளுக்கு கொடுப்பனே, எதுவுமே என்கிட்ட இல்லையே அப்படி இப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணிச்சு. இப்போ இந்த நகையை பார்த்தோன்னே எங்கள் அம்மா கஷ்டப்பட்டது, மூணு பிள்ளைங்களுக்காக சித்தாள் வேலைக்கு போனது, அந்த வெயிலில் போய் கஷ்ட ராமெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவான். உங்கள் அம்மா பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கப்பா அப்படி வெயிலில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கொஞ்ச நேரம் வெயிலில் நிற்க முடியாதுங்க. ஆனால் அம்மா இந்த வயசுலையும் பார்த்தீங்க அப்படின்னா வெயிலில் கிடந்து கஷ்டப்படுது. அதை கொஞ்சம் ரிலீஃப் பண்ண முடியலையேன்ற கில்ட்டியும் எனக்கு இருக்குது. ஏன்னா நம்மளுக்கும் கடன் அது இதுன்னு ஓடிட்டு இருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு எங்கனால முடிஞ்சது என் என்ன என்னை கூட விட்டுருங்க, என் புருஷன் எங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிறான். எங்கள் அவங்களுக்கு முடிஞ்சதை அவங்க ஏதாவது முடிக்காத விஷயத்த எல்லாமே பண்ணுறான். அவங்களுக்கு முடியலன்னா இப்போ டியூ கட்டுறதுக்கோ அதுக்கோ மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதம் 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 அந்த மாதிரி ராம் ஹெல்ப் பண்ணுறதுல ஃபஸ்ட் ஆள். அந்த மாதிரி இந்த கடவுள் வந்து ஏதோ எங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இன்னும் நிறையா அந்த கடவுள் எங்களுக்கு நல்லா பார்க்கணும். இதுவரை நல்லா இருக்கும். இதுவரையும் எங்களுக்கு எந்த விதமான குறையுமே இல்லை மகுட்டிஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன கில்ட்டியான ஃபீலிங் தான் எங்களுக்குள்ளேயே. எங்கள் அம்மா நல்லா பார்க்க முடியல, எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்களை வந்து கடன் இல்லாமல் பிள்ளைங்களை வந்து வீடு கட்ட வைக்க முடியலையேன்ற
இன்னொரு வந்து செயின் எடுத்து போடுறேன்னு சொன்னேன், இன்னும் நீ ரெடி பண்ணவே இல்லை.
ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். சேர்த்து வச்சுட்டு இருக்கேன் நான் தனியாக உண்டியல்ல. வித் மொத்தம் மூணு உண்டியல் இருக்குங்க. ஒன்று சிண்டு, நான் ஒன்று, எங்கள் அம்மாவுக்கு தான் சேர்த்து வச்சேன்.
ஒன்று சிண்டு உண்டு, ஒன்று ஏமுட்டு, அடுத்து இவட்டு ஒன்று. மேக்ஸிமம் அதில் வந்து நான் தான் நல்லா சேர்க்குறேன், மற்ற யாருமே சேர்க்கல. யோகாவில் பணம் எடுத்து போட முடியல.
ஏன்னா ஏடிஎம் போக முடியல நம்மளுக்கு, வண்டி இல்லை எதுவுமே இல்லை.
நான் வந்து எடுத்து வச்சுட்டு தம்பி கரெக்டாக ஸ்கூல் போகிறேன்னு
சார் வந்து அவருக்கு அவர் காரியத்தில் கரெக்டாக இருப்பார். அவருக்கு மட்டும் கரெக்டாக எடுத்துட்டு வந்து போட்டுருவார்.
தம்பி அவர் காரியம்லாம் இல்லை. நான் எனக்கு என்ன வேணும், என் செயினை திருப்பிட்டு அடுத்து உன் செயினுக்கு பணம் கட்டுறது.
எனக்கு வந்து ராமனுக்கு வந்து ஒரு கை செயின் வாங்கணும் ஆசை. கையில இப்போ ஒன்று போட்டிருக்கான். ஆனா அது கொஞ்சம் இப்போ லூஸ் ஆயிருச்சு, முன்னாடி டைட்டா இருந்துச்சு.
அது சின்னமாக இருக்கா, அதனால் பெருசாக மூணு பவுனு நாலு பவுனில் செய்யணும்னு ஆசை.
அவனுக்கு வந்து பெருசா எடுக்கணும்னு ஆசை. இதை வச்சுட்டு எடுத்துக்கிறியா?
நுட்றா உனக்கு அதுலலாம் தொடவே கூடாது. இதையே வச்சுட்டு மேற்கொண்டு எவ்வளோ காசு வருதோ பார்த்துட்டு சேர்த்து வச்சு வாங்குவோம்.
ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து இந்த பர்த்டே என்னால இந்த பர்த்டேக்கு இதுதான் ஓடுவேன்,
இதை போடுவா, ரெண்டையுமே போடு, ரெண்டையுமே போடு. எனக்கு அது போட்டால் தான் இன்னும் அழகாக இருக்கும்.
என்னோட ஃபேவரட்.
எவ்வளோ நாள் இது நீ யூஸ்
ஆனா இதுல கொஞ்சம் வந்து கல்லு விழுந்துருச்சு. இதுல பாத்தீங்க அப்படின்னா சில சில கல்லு விழுந்துச்சு. ஒட்டலாம். நான் தான் வந்து ஆ போ பக்கத்துல காமிக்க மாட்டேன்.
அது பக்கத்தில் காமி டிசைன் எடுத்துருவாங்க.
இது வந்து என்னோட ஃபேவரட். என் மகன் வேற கூப்பிட்டுட்டே இருக்கான். என்னோட ஃபேவரட் என்னோட ஃபேவரட் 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 எத்தனை கோல்டு செயின் போட்டாலும் இதை நான் யாருக்காக எங்க ஒரு மூச்சுலாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து இது ராம் என்ன வேணாம், அதை எடுத்துட்டு நான் பெருசா எடுப்போம், இந்த அட்டி மாதிரி போறோம்ல பெருசா இப்படி இது அது பேர் என்ன சோக்கர் மாதிரி போறோம், அந்த மாதிரி பெருசா எடுப்போம் ரெண்டு மூணு செயினை வச்சுட்டுன்னு சொன்னான்.
அட்டி தரமாட்டான்.
உயிரே போனாலும் நான் தரமாட்டேன். எங்க அம்மா என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இதை வந்து சங்கரி மதுராட்ட யாராவது கொடுத்துரு காசு வாங்கிக்கோ, ஏன்னா அது கொடுக்கக்கூடாது. நான் முத முத என் புருஷன் வந்து வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு நான் வாங்கினதுச்சோ இந்த இது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நான் விற்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
எனக்கு இப்படிலேருந்தே ஃபேவரட். எங்கள் அம்மா அப்படி சொன்னதுக்கப்புறம் சுத்தமாக எனக்கு மனசே இல்லை. செத்தாலும் ஜனத்தாலும் இதை கொடுக்கவே மாட்டேன். இது எத்தனை வருஷம் ஆனாலும் பழசு, இது ஓல்டு செயின் தான். ஆனால் நியூ மாடல் கிடையாது, ஓல்டு மாடல் தான். இருந்தாலும் இது எனக்கு வேணும். எத்தனை வருஷம் ஆனாலும், எத்தனை செத்து புதைக்கும் போது கூட என் கழுத்துல இதை போட்டு விட்டுறாமா, சரியா? நான் செத்து கிடப்பேன்ல, அப்போ இதை வச்சு விட்றேன்,
ம் தேவையில்லாம பேச, நாளைக்கு பிறந்த நாள் சூ நல்லா வாயில் வந்துடும்.
இப்படி வச்சு விட்டு
தேவையில்லாம பேசாத, கடுப்பாயிரும் அப்புறம்.
நான் சாகும்போது இப்படி போட்டு விட்டுறேன்.
ஆ நான் சாகும்போது எனக்கு போட்டு விட்டுறேன்.
செருப்பு பிஞ்சிரும்.
அப்போ தெரியுது இல்லை, மூடிட்டு இருந்தீ. தேவையில்லாம பேச, நாளைக்கு பிறந்த நாள் லூசு மாதிரி பேசுவான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எனக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. எனக்கு அழுகழுகையா வருது, எனக்கு சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். ராமா நான் ஹக் பண்றேன்.
ம் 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 ஓகே பண்ணுறானா. Thank you. அது மாதிரி பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நாங்கள் ஊருக்கு கிளம்பிக்கிருக்கிறோம் இன்னைக்கு ஈவினிங்.
எங்கே போறோம் எது போறோன்றதெல்லாம் Surprise.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நீங்களே பார்ப்பீங்க எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னு. கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து அவங்க பிறந்த நாளுக்கு வந்து
என்னோட எப்படி வீங்கிருச்சு மூஞ்சி அதுக்குள்ள.
இப்படியே அழுகிறது அதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி. நாளைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அங்கே எங்கே அப்படின்னு கேட்பிய,
Surprise. நிறைய பேர்த்த மீட் பண்ண போறோம். ரொம்ப நாளா மீட் பண்ணாத ஆட்கள் எல்லாம் மீட் பண்ண போறோம்.
நீண்ட நாளுக்கு அப்புறம் போகிறோம். அதனால் போயிட்டு அதோடய இவங்களுக்கு நிறைய Surprise வச்சுருக்கேன், அங்கேயுமே பண்ணுவேன், பயப்படாத.
இப்பெல்லாம் அழுகு வச்சாத ராமா, தயவு செய்து. அங்க
ரொம்பலாம் இல்லை, சும்மா கேக் கட்டிங் தான், பயப்படாத போய் சொல்லிட்டேன். அதையும் கோயிலுக்கு போவோம், அங்கே எங்கேயா நல்லா கோயில் பெரிய கோயில் இருந்துச்சுன்னா போயிட்டு வருவோம். சின்ன கோயில்.
நாளைக்கு என்ன அவுட்ஃபிட்னு வெயிட் பண்ணி பாருங்க. ரெண்டு மூணு அவுட்ஃபிட் இருக்கு.
ஆமாம், நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, மறந்துடாதீங்க. எல்லாமே போடுற கலெக்ஷன்ஸ் பூரா நம்மகிட்ட இருக்குது.
எல்லாமே நம்ம மகி கலெக்ஷனோட ஃபேவரட்டான கலர் தான் எல்லாமே போட போறோம்.
ஆமாம்,
மிஸ் பண்ணாம வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye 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 bye.
பாய்.